أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن عبد الله بن عمر رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم أنه قال: المهاجر من هاجر ما نهى الله عنه، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஹாஜிர் என்றால் யார் என்பதை இந்த ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் ஹஸ்ரத் சையதுனா அப்துல்லாஹி பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கின்றார்கள். இந்த ஹதீது புகாரி ஷரீஃபிலே 10வது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முஹாஜிர் என்பதற்கு அழகான ஒரு விளக்கத்தை இந்த ஹதீஸிலே கொடுக்கின்றார்கள். பொதுவாகவே முஹாஜிர் என்பதை நாம் இரண்டு கோணங்களிலே விளங்கி வைத்திருக்கின்றோம். ஒன்று, மதினாவிலிருந்து மக்காவிற்கு சென்ற அத்துணை நபர்களும் முஹாஜிர். எப்பொழுது? மக்காவிலிருந்து மதினாவிற்கு சென்றவர்கள், மக்காவிலிருந்து மதினாவிற்கு சென்றவர்கள் புலம்பெயர்ந்து வீட்டை விட்டு, உறவை விட்டு, சொந்த பந்தங்களை விட்டு, குடும்பங்களை விட்டு, மனைவி மக்களை விட்டு, அல்லாஹ் ரசூலுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு அவர்கள் அனைத்தையுமே விட்டு விட்டு அல்லாஹுக்காக ரசூலுக்காக வேண்டி மக்காவிலிருந்து மதினாவிற்கு புலம்பெயர்ந்து சென்றவர்களுக்கு முஹாஜிர் என்பதாக நாம் சொல்லுவோம். அவர்கள் மிகப்பெரிய அந்தஸ்தை பெற்றவர்கள். குர்ஆன் தெளிவாகவே பேசுகிறது. அவ்வளவு நன்மைக்கு சொந்தக்காரர்கள் என்பதாகவெல்லாம் நாம் அறிந்திருக்கின்றோம். இரண்டாவது முஹாஜிர் என்பவர்கள் பொதுவாகவே எந்த இடத்தில் ஈமானுக்கு பாதிப்பு ஏற்படுகிறதோ, அது எந்த நாடாக இருந்தாலும் சரி, ஈமானுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய அந்த இடத்திலிருந்து ஈமான் பாதுகாக்கப்படக்கூடிய அந்த இடத்திற்கு புலம்பெயர்ந்து செல்லக்கூடிய நபர்களுக்கும் முஹாஜிர் என்பதாக சொல்லப்படும். இப்போ இந்த முஹாஜிர் என்பதை என்ற அந்த சொல்லுக்கு இரண்டு விதமான பொருளை நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். குர்ஆன்ல மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹிஜ்ரத் சென்றதை குர்ஆன் பேசுது. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹிஜ்ரத் பண்ணி போனாங்க.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹிஜ்ரத் செஞ்சு போனாங்க. இப்ப நபிமார்களை பற்றியெல்லாம் குர்ஆன் நமக்கு பேசுகிறது. ஆக ஈமான் பாதுகாக்கப்பட வேண்டும், ஈமானுடையவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி பாதுகாப்பில்லாத இடத்திலிருந்து பாதுகாப்பான இடத்திற்கு செல்லக்கூடியவர்களுக்கு முஹாஜிர் என்பதாக சொல்லப்படும். இந்த இரண்டும் நமக்கு தெரிந்த ஒன்று. இதை தாண்டி முஹாஜிர் என்பவர் யார் என்ற மூன்றாவது ஒரு கோணத்தை இந்த ஹதீஸிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தர்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு முஹாஜிர், முஹாஜிர் என்றால் மன் ஹஜர மா நஹல்லாஹு அன்ஹு என்று சொன்னார்கள். அல்லாஹ் எதையெல்லாம் தடுத்தானோ அதையெல்லாம் அவர் தவிர்ந்து வாழக்கூடிய ஒருவருக்கு முஹாஜிர் என்பதாக சொல்லப்படும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூன்றாவது ஒரு விளக்கத்தை நமக்கு தருகின்றார்கள். பொதுவாகவே அல்லாஹுவினுடைய ரசூலுடைய சொல்லிலேயும் சரி, அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீனுடைய சொல்லிலேயும் சரி, நிறைய கருத்துக்கள் உள்ளே இருந்து கொண்டே இருக்கும். கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான கருத்துக்கள் அந்த ஆயத்தாக இருக்கட்டும் ஹதீஸாக இருக்கட்டும் இருந்து கொண்டே இருக்கும். நமக்கு புலப்படாது. ஆனால் அறிஞர்கள் உருவாக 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 ஒரே ஆயத்திற்கு பலவிதமான விளக்கங்களை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். கௌசுல் ஆலம் முஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சர்ரஹுல் அசீஸ் அன்னவர்கள் பகதாதிற்கு வந்ததற்கு பிறகு பெரும் பெரும் மார்க்க அறிஞர்கள் எல்லாம் அங்கு இருந்தார்கள். அப்பொழுது கௌசுல் ஆலம் முஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சர்ரஹுல் அசீஸ் அவர்கள் புதுவிதமான நிறைய ஆழமான கருத்துக்களை சொல்கின்றார்கள் குர்ஆனுடைய ஆயத்துக்களுக்கு ஹதீஸ்களுக்கு என்பதாக கேள்விப்பட்ட மார்க்க அறிஞர்கள் அப்படி என்ன சொல்லிவிடப் போறார்கள், நம்மளை விடவா என்பதாக எண்ணிக்கொண்டு நிறைய மார்க்க அறிஞர்கள் அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி பார்ப்பதற்காக வேண்டி சென்றார்கள். சபையிலே பயான் நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு ஆயத்திற்கு கௌசுல் ஆலம் முஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சர்ரஹுல் அசீஸ் ஒரு விளக்கத்தை சொல்றாங்க. வந்து உட்கார்ந்திருந்தவங்க இதுதான் நமக்கு தெரியுமே, தெரிஞ்சா தானே சொல்றாரு அப்படின்னு சொன்னாங்க. அதே ஆயத்துக்கு ரெண்டாவது விளக்கத்தை சொன்னாங்க, இதுவும் தெரியுமே அப்படின்னு. இப்படி 10 விளக்கங்களை சொல்லிக்கொண்டே வருகின்ற பொழுது ஒரு ஆயத்துக்கு, உதாரணத்துக்கு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படிங்கிற ஒரு ஆயத்திற்கு ஒரே ஆயத்திற்கு 10 விளக்கத்தை சொல்லிட்டே வர்றாங்க. இது எனக்கு தெரியுமே, இது எனக்கு தெரியுமேன்னு எல்லா அறிஞர்களும் தெரிஞ்ச விஷயத்தை தானப்பா சொல்றாரு, நீங்க புதுசு புதுசா சொல்றேன்னு 11வது விளக்கத்தை சொல்றாங்க, இது எனக்கு தெரியாதேங்கிறாங்க. உட்கார்ந்துருந்தவங்க என்ன செய்யறாங்க, இந்த விளக்கம் எனக்கு தெரியாதே அப்படின்னு 12, 13, 14, 100 தாண்டி செல்கிறது. அப்படியே சபை முடிகிறது. அனைத்து மார்க்க அறிஞர்களும் கௌசுல் ஆலம் முஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டதாக வரலாறு பதிவாகி இருக்கிறது. நமக்கு சில விஷயங்கள் தெரியும், நம்மை விட பல விஷயங்கள் தெரிந்தவர்களும் இருப்பார்கள் இல்லையா? அதுல நம்ம கவனத்தோடு இருக்க வேண்டும். நாம் தான் என்ற அந்த எண்ணம் கூட ஒரு சொட்டு கூட நம்மளுடைய உள்ளத்திலே வந்துவிடக்கூடாது என்ற உன்னத பாடத்தை அந்த நிகழ்வு நமக்கு சொல்லித் தருகிறது இல்லையா? அந்த அடிப்படையில அல்லாஹுவினுடைய திருமறை வேதத்திலே அமைந்திருக்கக்கூடிய அந்த திருவசனங்களுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வார்த்தைகளுக்கும் நிறைய விளக்கங்களும் கருத்து சரிவுகளும் நமக்குள்ளே இருக்கிறது, அந்த ஆயத்திற்குள்ளே ஹதீஸுக்குள்ளே இருக்கிறது. அந்த அடிப்படையில தான் அல் முஹாஜிர் என்பதாக நாம் விளங்கி வைத்திருக்கக்கூடிய இந்த இரண்டையும் தாண்டி மூன்றாவது விளக்கத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்லாஹ் எதையெல்லாம் தடுத்தானோ அதை விட்டும் தவிர்த்து வாழக்கூடிய ஒரு முஃமின் உண்மையான முஹாஜிர், அவர்தான் ஹிஜ்ரத் செய்யக்கூடியவர் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. நாம் மார்க்கத்துல நம்மளுடைய ஷரியத்துல நம்ம பார்க்கிறோம், அல் ஹலாலு பையின், ஹலாலும் தெளிவாக விளக்கப்பட்டு இருக்கிறது. அல் ஹராமு பையின், எது ஹராமோ அதுவும் தெளிவாகவே நமக்கு விளக்கமாக விளக்கி தந்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள். இந்த இரண்டையுமே நம்மளுடைய கையிலே இருக்கிறது. எது ஹலால் அப்படிங்கிறதுக்கு ஒரு சந்தேகம்லாம் கிடையாது. ஹலால் எதெல்லாம் இருக்கிறதோ அதெல்லாம் தெளிவாக இருக்கிறது. எதெல்லாம் ஹராமோ அதுவும் தெளிவாக இருக்கிறது. அது உடையாக இருக்கலாம், உணவாக இருக்கலாம், இருப்பிடமாக இருக்கலாம், சொல்லாக இருக்கலாம், செயலாக இருக்கலாம், நாம் பழகக்கூடிய அனைத்து விஷயங்களாக இருக்கலாம். எல்லா விஷயங்களையும் ஹலால் எது, எது தடுக்கப்பட்டது, எது தடுக்கப்படாதது அப்படிங்கிற விஷயத்த நம் மார்க்கம் தெளிவான முறையில சொல்லி தந்து சென்றிருக்கிறது. அந்த அடிப்படையில நம்ம ஹலாலை பேணி நடக்க வேண்டும். ஹராமை சுத்தமாக தவிர்ந்து வாழ்ந்தோம் என்றால் உண்மையான முஹாஜிர் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தர்றாங்க. குர்ஆன்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஹராமை விட்டும் தவிர்ந்து வாழ்வதற்காக வேண்டிய அல்லாஹ்விடத்துல நபிமார்கள் நிறைய துவா செய்திருக்கின்றார்கள். அந்த துவாக்களிலேயே மிக மிக ஆச்சரியமான ஒரு துவா ஒன்று குர்ஆனுக்குள்ளே இருக்கிறது. மிகுந்த ஆச்சரியத்தை தரக்கூடிய ஒரு துவா. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க அல்லாஹ்கிட்ட கேட்ட துவா. யாருமே அப்படி கேட்க மாட்டாங்க, யாருமே இப்படிப்பட்ட ஒரு துவாவை கேட்க மாட்டார்கள். யூசுப் நபி கேட்டார்கள் அல்லாஹ்விடத்துல, யா அல்லாஹ், கால ரப்பி சிஜ்னு அஹப்பு இலைய மிம்மா யதுஊனனி இலைஹி. யா அல்லாஹ், இவர்கள் என்னை தவறான பாதையின் பக்கம் அழைக்கின்றார்கள், தவறு செய்வதற்காக வேண்டி அழைக்கின்றார்கள், ஆகையால் என்னை சிறையிலே அடைப்பாயாக என்பதாக அல்லாஹ்ட்ட கேட்டாங்க. நான் இங்க வாழ்றதை விட ஜெயிலில் வாழ்றது எனக்கு சிறந்தது. ஏன்னா எனக்கு அழகை நீ தந்திருக்கின்றாய், இந்த அழகை பயன்படுத்தி நிறைய நபர்கள் என்னை தவறான வழிக்கு அவர்கள் அழைக்கின்றார்கள். தவறு செய்து விடுவேனோ, இவர்களுடைய சூழ்ச்சிகளிலே நான் சிக்கி விடுவேனோ என்பதாக நான் அஞ்சுகிறேன். நான் அறியாதவர்களில் ஒருவராக நான் ஆகிவிடுவேன் என்பது அந்த ஆயத்தினுடைய தொடர். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இப்படி துவா செய்கின்றார்கள், யா அல்லாஹ், இவர்களோடு இந்த பாவத்திலே நான் இருப்பதை விட, இவர்கள் அழைப்பதை விட எனக்கு ஜெயில் சிறந்தது, அஹப்பு, அதை நான் பிரியப்படுகின்றேன் என்பதாக யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துவா செய்கின்றார்கள் என்றால், பொதுவாகவே தப்பு செய்தவனத்தை ஜெயிலில் தூக்கி போடுவாங்க. யாரெல்லாம் தவறு செய்கிறாங்களோ, யாரெல்லாம் குற்றவாளியோ அவங்கள சிறையில தூக்கி போடுவாங்க. உலகத்திலே முத முதல்ல ஒரு ஆள் வந்து நான் தப்பு செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி எனக்கு சிறை வேணும்னு கேட்டாரு அப்படின்றா அது நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க மட்டும்தான் அப்படிங்கிறத குர்ஆன் நமக்கு பேசி காட்டுகிறது. இதுல இருந்து நமக்கு என்ன விளங்குகிறது? ஒருவன் இரையச்சத்தோடு வாழக்கூடிய ஒரு முஃமின் அவன் எங்கிருந்தாலும் சரி, எவ்வளவு ஹராம்கள் அவனை சூழ்ந்திருந்தாலும் சரி, அவன் ஹலாலான வாழ்க்கையை வாழ்வான், அவனை ஒன்றும் செய்ய முடியாது என்ற விஷயத்தை நமக்கு ஆயத்தை நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. அதனாலதான் மலக்குமார்களை விட நாம் சிறந்தவர்கள் என்பதாக நம் மார்க்கம் நமக்கு சொல்லும். மலக்குமார்களை விட, வானவர்களை விட சிறந்தவர்கள். ஏன் தெரியுமா? வானவர்களுக்கு பாவம்டா என்னன்னு தெரியாது. பாவத்தின் பக்கம் அவங்க போகவும் மாட்டாங்க. எல்லா நிலைகளிலேயும் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்து கொண்டிருப்பார்கள், அல்லாஹுவை நினைத்து கொண்டிருப்பார்கள் அந்த வானவர்கள். ஆனால் நாம் அப்படி அல்ல, பாவத்திற்குள்ளே தான் நாம் வாழ்கிறோம். நமக்கு பாவம்னா என்னன்னு தெரியும், அதனுடைய பாதிப்பு என்னங்கிறது நமக்கு தெரியும். அதனால்தான் அல்லாஹ் சொல்லுவான், உங்களை விட இந்த மனித சமூகம் சிறந்தது. ஏன் தெரியுமா? பாவத்திற்குள்ளேயே இருந்து விட்டு அதை செய்யாமல் என்னை நினைத்து வாழ்கின்றார்கள் அல்லவா, ஆகையால் அவர்கள் உங்களை விட சிறந்தவர்கள் என்பதாக இறைவன் சொல்லுவான். அந்த அடிப்படையில தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஹலாலும் ஹராமும் தெளிவாக இருக்கிறது. யாரெல்லாம் அல்லாஹ் தடுத்த விஷயத்தை விட்டும் ரசூல் தடுத்த விஷயத்தை விட்டும் அவர்கள் தவிர்ந்து வாழ்கிறார்களோ அவர் உண்மையான முஹாஜிர் என்ற அற்புதமான செய்தியை இந்த ஹதீஸ் நமக்கு அழகுபடுத்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எந்தெந்த விஷயங்களை எல்லாம் அல்லாஹும் ரசூலும் தடுத்தார்களோ அதை விட்டும் தவிர்ந்து வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. எதையெல்லாம் செய்யும்படி உத்தரவு பிறப்பித்தார்களோ அதை செய்யக்கூடிய நத்தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கும் நம்மளுடைய சந்ததியினர்கள் அகில முஸ்லிம்கள் அத்துணை நபர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. வாஹிர் தாவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.